கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன் சந்ததி பூமியின் தூளைப் போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்றும், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றும் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, யாக்கோபு தன்னுடைய சொப்பனத்திலே சர்வ வல்லமுள்ள தேவனை தரிசிக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்கிறார். யாக்கோபு இதுவரையிலும் இது போல நிம்மதியான ஒரு தூக்கத்தை, ஒரு நிம்ம நித்திரையை பெற்றிருக்க மாட்டார். அவருக்கு இது போன்ற இன்பமான ஒரு தூக்கம் இதுவரையிலும் வந்திருக்காது. நம்முடைய நித்திரையிலே கர்த்தர் நம்மோடு பேசுவது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். யாக்கோபு கண்ட சொப்பனம் அவருக்கு உற்சாகமாயிருக்கு. அவர் தன் சொப்பனத்திலே ஒரு ஏணியை காண்கிறார். அந்த ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் நுனியோ வானத்தை எட்டியிருக்கிறது. அந்த ஏணியிலே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களாய் இறங்கக்கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். அந்த ஏணிக்கு மேலே கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, யாக்கோபு கண்ட சொப்பனமானது தேவனுடைய தெய்வீக பராமரிப்புக்கு அடையாளமாயிருக்கிறது. வானத்துக்கும் பூமிக்கும் தொடர்ந்து சம்பாஷணைகள் ஜபத்தின் வழியாக, தரிசனங்கள் வழியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. தேவனுடைய கிரியைகள் ஒரே வேளையிலே மொத்தமாய் நடைபெறுவது கிடையாது. அது ஒவ்வொன்றாக படிப்படியாக நடைபெறும். தேவ தூதர்கள் ஏணிப்படியில் ஒவ்வொரு படியாக ஏறக்கூடியவர்களாய் இறங்கக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஏணிக்கு மேலே கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். தெய்வனுடைய தேவனுடைய தெய்வீக ஞானம்தான் எல்லாவற்றுக்கும் மேலாக உயரத்தில் இருக்கிறது என்பதை நமக்கு இது கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் தம்முடைய தெய்வீக சித்தத்தின் பிரகாரமாக எல்லா காரியங்களையும் இயக்குகிறார். கர்த்தர் எல்லாவற்றையும், உங்களுடைய பிரயாசங்கள், தேவைகள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும், உங்களுடைய அழைப்புகள், தெரிந்து கொள்ளுதல், தரிசனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். யாக்கோபு கண்ட இந்த தரிசனம் அவருக்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கிறது.
அவருடைய மனது வேதனையிலே வியாகுலத்திலே இருந்தது. பெற்றோரை விட்டு பிரிந்து வந்திருக்கிறார். யாக்கோபுடைய சகோதரனாகிய ஏசா அவரை பகைத்து அவனை கொன்று போட திட்டமிடுகிறார். இப்பொழுது சீரியா தேசத்துக்கு தனியாக போகிறார். அங்கே போவதற்கு வழியும் தெரியாது, பாதுகாப்பும் கிடையாது. ஆம், எத்தனையோ வேளைகளிலே நாமும் மிகுந்த வேதனையிலே வியாகுலத்திலே காணப்படுகிறோம். பிரியமானவர்களை பிரிந்து நாம் கடந்து வந்திருக்கிறோம். வேலைகளின் நிமித்தமாக, வேறு காரணங்களுக்காக பிரியமானவர்களை பிரிந்து தனியாக ஒரு தீவை போல காணப்படுகிறோம். ஆம், நம்முடைய சொந்த குடும்பத்திலேயே நம்மளை பகைக்கிறவர்கள் அநேகர் எழும்பியிருக்கிறார்கள். அவனை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி நம்மை குறித்து சதித்திட்டம் தீட்டக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அவன் ஒழிந்தால் நல்லது என்று மனசுக்குள்ளே பொறுமக்கூடியவர்கள் அநேகர் உண்டு. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. எங்கே போவோம் அப்படின்னு தெரியாது, நமக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அந்த நேரத்திலே யாக்கோப்பை வழிநடத்துவதற்கு ஒரு நல்ல வழிகாட்டி தேவைப்படுகிறார். யாக்கோப்புக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு தேவை. நமக்கும் கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு தேவை, நல்ல ஒரு வழிகாட்டி தேவை. நாம் போகும் பொழுதும் வரும் பொழுதும் யாராவது ஒருத்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதனாலே தான் கர்த்தர் யாக்கோப்பை பார்த்து, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப பார்ப்பண்ணுவேன் சொல்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதே இல்லை என்று சொல்கிறார். இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதல் பாருங்க. யாருமே இல்லையே என்று சொல்லி தனித்தீவாக, தனித்தவனாய், தனித்தவளாய், கைவிடப்பட்டவனாய், கைவிடப்பட்டவளாய், ஆறுதல் சொல்ல நல்ல வார்த்தை சொல்ல நாலு பேர் இல்லையே என்று சொல்லி கலங்கக்கூடிய வேளையிலே கர்த்தர் கனிவோடு நம்மை பார்த்து அவருடைய வலதுகரத்தை நம் தலைமையில் வைத்து தடவி கொடுத்து நம்மை ஆறுதல் படுத்தி, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன், உன் பயணங்கள் எல்லாவற்றிலும் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை திரும்ப வரக்கூடிய நாள் வரையிலும் நான் உன்னை கூட இருந்து பாதுகாத்து கொள்ளுவேன், நானே உன்னை திரும்ப வர பண்ணுவேன். ஆமாம், நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் உன்னை கைவிடுவதே இல்லை அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்திலே பரிந்து பேசுகிறார். கிறிஸ்துவானவர் நமக்கும் தேவனுக்கும் நடுவிலே இருந்து ஒரு மத்தியஸ்த ஊழியத்தை செய்கிறார். யாக்கோப்பு சொப்பனத்திலே கண்ட ஏணியானது இயேசு கிறிஸ்துவுடைய மத்தியஸ்தத்துக்கு மத்தியஸ்த ஊழியத்துக்கு அடையாளமாக இருக்குது. கிறிஸ்துவானவரே ஏணியாக இருக்கார். அந்த ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மனுஷ சுபாவத்திலே இந்த பூமியிலே வாசம் பண்ணார். அந்த ஏணியின் நுனி வானத்தை எட்டி இருக்கு.
கிறிஸ்துவானவருடைய தெய்வீக சுபாவம் பரலோகத்தில் இருக்குது. ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருப்பது இயேசு கிறிஸ்துவுடைய தாழ்மைக்கும் அந்த ஏணியின் நுனி வானத்தை ஒட்டியிருக்கிறது கிறிஸ்துவானவர் உயர்த்தப்படுவதற்கும் அடையாளமாக இருக்குது. தேவன் நம்மோடு வாசம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாக்க, நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்கோம் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தானே தவிர வேறு யாராலும் என்னாலும் கிடையாது. நாம் பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எந்த ஒரு வழியும் கிடையவே கிடையாது. ஆம், ஆண்டவராகிய கர்த்தர் மனுஷ அவதாரம் எடுத்து இந்த பூமியிலே வந்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுந்து இன்றைக்கு பரலோகத்திலே உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரு. அவர் தான் சொல்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் தான் உங்களோடு கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணிருக்காரு. அந்த வாக்கை உறுதியாக பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளில் நாம் நடப்போம். தேவ கிருபை நம்மை பாதுகாக்கும். ஆமேன், ஆமேன்.